வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவின் பிரம்மாண்டம் அப்படின்னு நினச்சாவே முதல்ல சங்கர் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஆனால் உண்மை என்னென்னா, தமிழ் சினிமா பிரம்மாண்டத்தின் பிதாமகன் சங்கர் கிடையாது. சுப்பிரமணியம் சீனிவாசன், அதாவது எஸ் எஸ் வாசன் அப்படிங்கிற பன்முகத்தன்மை கொண்ட ஒருத்தர் தான் மிகச்சிறந்த தயாரிப்பாளர், ப்ரொடியூசர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ் எஸ் வாசன் தான் ஆஹ், அதனோட பிதாமகன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ரிலீஸ் ஆன மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் சந்திரலேகா. தமிழ், ஹிந்தின்னு பல மொழிகள் எடுக்கப்பட்ட படம். இந்த படம் ஒரு மிகச்சிறந்த படம். அப்பாவோட ராஜ்யத்தை ஆள்றதுக்காக போட்டி போடும் இரண்டு சகோதரர்களின் கதை தான் இந்த Chandralekha. M K Radha, Ranjan, N S Krishnan, T R Rajakumari அப்படின்னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்திய சினிமாவே திரும்பி பார்த்த ஒரு தமிழ் திரைப்படம்.